திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல Thevaram த்தில் இருக்கும் ஒவ்வொரு திருமுறைகளிலிருந்தும் ஒவ்வொரு பதிகமாக நம்ம வரிசையா பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த வீடியோல நம்ம பயிற்சி பண்ண போறது ஆறாம் திருமுறையில் இருந்து திருநாவுக்கரசர் பெருமான் திருப்பூந்துருத்தி என்கின்ற தலத்தில் அருளிய அற்புதமான Thanithiruthaandagam என்று பெயர் பெற்ற புகழ் பெற்ற அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ என்கின்ற பதிகத்தை நம்ம இந்த வீடியோல பயிற்சி பண்ண போறோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அடுத்தடுத்த எளிமையான பதிகங்களோட பண்ணோடையும் ராகத்தோடையும் நம்ம பயிற்சி பண்ணலாம். இப்போ இந்த பதிகத்தினுடைய பொருளை பார்க்கலாம். பொருள் உணர்ந்து அந்த பதிகத்தை பாடும்போது நாம் உணரும் அந்த உணர்வுக்கு மிகவும் ஒரு அற்புதமான உணர்வாகும். அதை நாம் உணரலாம். இப்போ இந்த பதிகத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு பார்க்கலாம். ஆன்மாவிற்கு நிரந்தரமான உறவினர்கள் சிவபிரானை தவிர வேறு எவரும் இல்லை. சென்ற பிறவியில் நாம் எவ்வாறு இருந்தோம், எவர் நமக்கு உறவினராக இருந்தார்கள் என்பது நமக்கு தெரியாது. அடுத்த பிறவி நமக்கு எவ்வாறு அமையும் என்பதும் நமக்கு தெரியாது. இந்த பிறவியில் நமக்கு உறவினர்களாக இருப்பவர்களும் நாம் பிறந்தது முதல் இறக்கும் வரை நம்முடன் இருப்பது இல்லை. அவர்கள் அனைவரும் இடையில் வந்து சேர்பவர்களாகவோ இடையில் நம்மை விட்டு போகின்றவர்களாகவோ இருக்கின்றனர். எனவே நாம் எப்போதும் நமக்கு உறவினனாக இருக்கும் இறைவனிடம் அன்பு செலுத்துவதை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் அன்பு செலுத்துவதால் பயன் ஏதும் இல்லை. இந்த உண்மையை வலியுறுத்தி இறைவனை நமது உறவினனாக மதித்து அவனிடம் அன்பு செலுத்தி உய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறும் பதிகம்தான் இந்த Thanithiruthaandagam என்கின்ற பதிகம். அவ்வாறு இறைவனிடம் அன்பு செலுத்துவதால் நமக்கு ஏற்படும் பயன்களும் இந்த பதிகத்தில் கூறப்பட்டுள்ளது. இப்போ ஃபர்ஸ்ட் பாடலுக்குரிய பொருளை நம்ம பார்க்கலாம். அப்பன் நீ அம்மை நீ என்று ஆரம்பிக்கும் முதல் பாடலுக்குரிய பொருள், எனக்கு நிலையான உறவினனாகிய சிவபெருமானே, நீயே எனக்கு தாயாகவும் தந்தையாகவும் ஆசானாகவும் மாமனாகவும் மாமியாகவும் இல்லறத்தில் பல விதங்களிலும் என்னுடன் ஒத்து வாழும் நல்ல மனைவியாகவும் முறையான இல்லற வாழ்க்கை மூலம் வரும் மக்கட் செல்வமாகவும் அறவழியில் ஈட்டிய செல்வமாகவும் விளங்குகின்றாய். நீயே எமது குலத்தை சார்ந்தவனாகவும் உள்ளாய். நான் அனுபவிக்கும் போகமாகவும் அவ்வாறு அனுபவிக்க துணையாக உள்ள கருவிகளாகவும் நீ விளங்குகின்றாய். நீ எனக்கு துணையாக என் உள்ளத்தில் இருந்து உண்மையை, இந்த பந்தங்கள் அனைத்தும் நிலையற்றவை என்கின்ற உண்மையை உணர்த்தி பந்தங்களை துறக்குமாறு செய்பவனும் நீயே. நான் பொன்னாகவும் மணியாகவும் முத்தாகவும் வேறு பல உயர்ந்த பொருளாகவும் இடபத்தை வாகனமாக கொண்ட உன்னையே கருதுகின்றேன். இரண்டாவது பாடலுக்குரிய பொருள்: அழகிய பவளம் போன்று ஒளி வீசும் செஞ்சடையில் கங்கையினை அடக்கியவரும் அளவினை கையில் ஏந்த ஆடுபவரும் பசுவிடம் இருந்து வரும் ஐந்து பொருட்களால் விருப்பமுடன் நீராடுபவரும் பவள நிற மேனியாரும் குன்று போன்று உயர்ந்த தோற்றம் உடையவரும் பவள வண்ணத்தாரும் ஆகிய சிவபெருமான் எனது சிந்தையில் புகுந்திருக்கும் காரணத்தால் கூற்றுவன் நம்மை வருத்த மாட்டான். உயிருக்கும் உடலுக்கும் கொடிய பகையாக விளங்கும் வினைகளும் எம்மை அணுகாது. அதனால் வினைகள் மெல்ல மெல்ல விடாது வருத்தும் நிலை எனக்கு இல்லை. எனது துன்பங்கள் தீர்க்கப்பட்டன. எனக்கு இடையூறு ஏதும் இல்லை. எனது துன்பங்கள் தீர்க்கப்பட்டன அல்லவா? எனக்கு இடையூறு ஏதும் இல்லை. எனவே இந்த உலகத்தில் எது நிகழ்ந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. சூரியன் எந்த திக்கில் எழுந்தாலும் அதனால் எனக்கு நேரப்போவது ஏதும் இல்லை. எனவே நான் மற்றவர்கள் போன்று எளியவன் அல்லன். மூன்றாவது பாடலுக்குரிய பொருள்: இறைவனாகிய நீ ஆட்டுவித்தால் ஆடாதவர் எவரேனும் உளரோ? உன்னால் தானே உலகம் அனைத்தும் இயங்குகின்றது. நீ ஒருவரை அடக்க நினைத்தால் உனக்கு அடங்காதவர் எவரேனும் உளரோ? ஊழிக்காலத்தில் அனைத்து உயிர்களும் உன்னிடம் ஒடுங்குகின்றன. நீ ஓட்டுவித்தால் ஓடாமல் எவரேனும் இருக்க முடியுமா? நீ படைத்த உலக மாயைகளில் மயங்கி அனைத்து உயிர்களும் மாயையை நிலையென்று எண்ணி அதன் பின்னே ஓடுவது ஏன்? உனது அருள் புரிந்தால் ஆணவமலம் அத்துணை வலிமையாக இருப்பினும் அடங்கி விடுகின்றதே. நீ அருள் கூர்ந்து பாடுவித்தால் எவரேனும் உன்னை புகழ்ந்து பாடாமல் இருக்க முடியுமா? நெற்றியில் கண் உடைய பெருமானே, நீ உனது கோலம் காட்டுவித்தால் அதனை காணாமல் எவரேனும் இருக்க முடியாது. நீ உனது கோலத்தை காட்டாவிடின் எவராலும் அந்த கோலத்தை காணவும் முடியாது. நான்காவது பாடலுக்குரிய பொருள்: வீடு பேற்றினை அடையும் தகுதி படைத்த ஞானிகளுக்கு வீடு பேராயிருக்கும் இறைவனே, ஞான வடிவினனே, நான்கு வேதங்களின் பொருளையும் நன்றாக உணர்ந்து தெளிவடைந்து அந்த வேதங்களின் பொருட்களையும் கடந்து அப்பால் நிற்கும் அபார முக்தர்களின் சொற்களையும் கடந்து நிற்கும் தன்மை படைத்தவனே, எந்த ஒரு பொருளிலும் நிலைத்து நில்லாமல் ஆனால் உறுதியாக இருப்பது போல் தோன்றும் எனது நெஞ்சினுள்ளும் புலால் நாற்றம் வீசும் நிலையில்லாத எனது உடலுள்ளும் புகுந்து நின்று எல்லா பயன்களையும் அளிக்கும் கருணையாளனே, பொன்னும் மாணிக்கமும் ஒத்த நிறத்தை உடைய கடவுளே, நான் உன்னை வெளியே விடுவதாக இல்லை. ஐந்தாவது பாடலுக்குரிய பொருள், திருக்கோயில்கள் இல்லாத ஊரும் வெந்நீர் அணியாத மனிதர்கள் வாழும் ஊரும் தங்களது உடலினை வளைத்து இறைவனை வணங்கி பக்தியுடன் பாடாத மாந்தர்கள் வாழும் ஊரும் அழகான பல கோயில்கள் இல்லாத ஊரும் கோயில் விழாக்களை பந்தல்கள் எடுத்து கொடிகள் கட்டி அலங்கரித்து கொண்டாடாத ஊர்களும் தாங்கள் உணவு உட்கொள்வதன் முன்னர் இறைவனை மலர் தூவி வழிபடும் மாந்தர்கள் இல்லாத ஊரும் ஊர்களே அல்ல, அவை கொடிய விலங்குகள் வாழும் அடர்ந்த காடுகளே. அங்கு வாழும் மனிதர்களும் மனிதர்கள் அல்லர், அவர்களும் விலங்குகளே. ஆறாவது பாடலுக்குரிய பொருள், சிவபெருமானின் திருநாமமாகிய அஞ்செழுத்தினை சொல்லாமல் இருப்பவர்களும் செந்தி வண்ணத்தவராக உள்ள சிவபெருமான் திறமையை ஒருமுறையேனும் பேசாமல் இருப்பவர்களும் ஒருமுறையேனும் திருக்கோயிலில் வலம் வராதவர்களும் தாங்கள் உணவருந்துவதற்கு முன் சிவபிரானை மலர் தூவி வணங்கி பின்னர் உணவு உட்கொள்ளும் பழக்கம் இல்லார்களும் பிறவி பிணியினை தீர்க்கும் திருநீற்றினை தங்களின் உடல்கள் மீது பூசாதவர்களும் சிவனின் மேல் அன்பு இல்லாதவர்களும் அவர்கள் வாழும் வாழ்க்கையை என்னவென்று சொல்லுவேன்? பிறவி பிணி என்ற பெருநோயால் பாதிக்கப்பட்டு இறந்த பின்னரும் மீண்டும் மீண்டும் பிறப்பதையே தங்கள் செயலாக கொண்டு அவர்கள் இறக்கின்றார்கள். அவர்களால் பிறப்பு இறப்பு சுழற்சியில் இருந்து தப்பி வெளியே வரவே முடியாது. ஏழாவது பாடலுக்குரிய பொருள், உனக்கு ஒப்பாக சொல்லக்கூடிய தன்மை உடையவர் எவரும் இல்லாததால் உனக்கு ஒப்பாக நீ ஒருவனே உள்ளாய். அன்புடன் உன்னை நினைப்பவர் மனத்தினில் வித்தாக முளைத்து அவர்கள் உன்னை உணரும் வண்ணம் அருள் புரியும் தலைவனாக உள்ளாய். உலகில் உள்ளவர்கள் அனைவருக்கும் மன்னவனாய் விளங்குகின்றாய். ஒப்பற்ற அமுதமாகவும் நான்கு மறைகளாகவும் அவற்றின் ஆறு அங்கங்களாகவும் பொன் மற்றும் மணி போன்ற செல்வங்களாகவும் செல்வத்தை அனுபவிக்கும் போகமாகவும் உலகத்தவரின் புகழ் சொற்களுக்கு தகுதி படைத்தவளாகவும் விளங்கும் உன்னை நான் எவ்வாறு புகழ்வேன்? நீ எவ்வாறெல்லாம் ஆனாய், என்னவெல்லாம் ஆனாய் என்று நினைத்து வியப்பதை அன்றி சிற்றறிவு உடைய ஏழையாகிய நான் என்ன சொல்லி உன்னை புகழ முடியும்?
எட்டாவது பாடலுக்குரிய பொருள்: தந்தையே, அடியேனை உனது அன்பினால் காட்டுவித்தாய். உனது கருணை பெருக்கில் என்னை நீராட்டி என்னை தூயவனாக மாற்றினாய். தேவர்களும் எளிதில் அடைய முடியாத அரியவனாக திகழும் நீ என் பொருட்டு மிகவும் எளியனாக வந்து என் மீது இரக்கம் கொண்டு என்னை உனது அடிமையாக ஏற்றுக்கொண்டாய். ஒரு கொள்கையில் நிலையாக இல்லாத பித்தனாகவும் நல்லன எதையும் உணராத பேதையாகவும் ஞாலத்தை காலத்தை வீணாக கழித்து திரிந்த பேயனாகவும் செய்த தவறுகளை மறுபடியும் மறுபடியும் செய்யும் நான் எந்த விதத்திலும் பொருத்தமானவன் அல்லன். இருப்பினும் நீ அருள் செய்த தன்மை உனக்கு உனது கருணை தன்மையினை காட்டுகின்றது. இதனை எண்ணி நான் வியப்படைகின்றேன். ஒன்பதாவது பாடலுக்குரிய பொருள்: நான் சார்ந்திருந்த சமணர்களின் கூட்டத்தால் தீயவனாக இருந்தேன். இருந்து கொண்டிருந்த குறிக்கோளும் தீயதாகவே இருந்தது. குற்றங்களை அதிகமாக செய்பவனாக இருந்தேன். சமணனாக நான் கொண்டிருந்த கோலத்தினால் உடையேதும் இல்லாமல் தீயோனாக கருதப்பட்டேன். சமணகுருவாக கருதப்பட்டாலும் நான் உண்மையில் ஞானம் இல்லாதவனாக இருந்தேன். விலங்குகளுக்கும் கீழாக செயல்களில் ஒத்திருந்தேன். கடுமையான சொற்களை பேசுபவனாக இருந்தேன். நான் என்னிடம் வந்து இறந்தவர்களுக்கு ஏதும் கொடுத்ததில்லை. இவ்வாறு சிறிதும் அறிவில்லாத மனிதனாக வாழ்ந்து வந்தேன். பத்தாவது பாடலுக்குரிய பொருள்: சிவபிரானிடம் அன்பு பாராட்டாத ஒருவர் சங்கநிதி பதுமநிதி எனப்படும் உயர்ந்த செல்வங்களை தந்து அந்த செல்வத்துடன் நிலவுலகத்தையும் வானுலகத்தையும் ஆளும் உரிமையையும் கொடுத்தாலும் அவரை நாம் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டோம். உடல் உறுப்புகள் எல்லாம் அழுகி தொழுநோயராக இருந்தாலும் புலையராக இருந்தாலும் அவர் கங்கை நதியை தனது தலையில் தரித்து மறைத்த கடவுள் சிவபெருமானுக்கு அன்பராக இருந்தால் அவரை நான் வணங்கும் கடவுளாக மதிப்பேன். இவ்வளவு அற்புதமான இந்த பொருள், இந்த பதிகத்தினுடைய பொருள் நம்மை இறைவனுடைய பாத கமலங்களுக்கு இழுத்து செல்கின்றன. இப்பொழுது இந்த பதிகத்தை நாம் பயிற்சி பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். இப்பொழுது இந்த பதிகத்தை பயிற்சி பண்ணலாம். ஆறாம் திருமுறையில் இருந்து திருநாவுக்கரசர் பெருமான் அருளிய Thanithiruthaandagam என்கின்ற ஒரு அற்புதமான பதிகத்தை நம்ம இப்ப பயிற்சி பண்ண போறோம். இந்த பதிகத்தின் உடைய பண் குறிஞ்சி, ராகம் அரிகாம்போதி. மிகவும் அற்புதமான எளிமையான ராகத்தோடு அமைந்திருக்கும் இந்த பதிகத்தை இப்ப பயிற்சி பண்ணலாம்.
அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாயன் நெஞ்சந்தூரப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே, வெம்பவருகிற்பதன்று கூற்றம் நம்மேல் வெய்யவினை பகையும் பையனையும் எம்பரிவு தீர்ந்தோம் இடுக்கண் இல்லோம் எங்களிலன் ஞாயிறு எளியோமல்லோம். அம்பவள செஞ்சடை மேல் ஆறு சூடி அனலாடி ஆனஞ்சும் ஆட்டுகந்த செம்பவள வண்ணர் செங்குன்ற வண்ணர் செவ்வான வண்ணரின் சிந்தையாரே. ஆட்டுவித்தால் ஆரொருவர் ஆடாதாரே, அடக்குவித்தால் ஆரொருவர் அடங்காதாரே, ஓட்டுவித்தால் ஆரொருவர் ஓடாதாரே, உருகுவித்தால் ஆரொருவர் உருகாதாரே, பாட்டுவித்தால் ஆரொருவர் பாடாதாரே, பணிவித்தால் ஆரொருவர் பணியாதாரே, காட்டுவித்தால் ஆரொருவர் காணாதாரே, காண்பாரார் கண்ணுதலாய் காட்டாக்காலே. நற்பதத்தார் நற்பதமே ஞான மூர்த்தி நலஞ்சுடரே நால்வேதத்தப்பால் நின்ற சொற்பதத்தார் சொற்பதமும் கடந்து நின்ற சொலற்கரிய சூழலாய் இது உன் தன்மை நிற்பதொத்து நிலையிலா நெஞ்சந்தன்னுள் நிலாவாத புலாலுடம்பே புகுந்து நின்ற கற்பகமே யான் உன்னை விடுவேனல்லேன் கனகமாமணி நிறத்தெங்கடவுளானே. கற்பகமே யான் உன்னை விடுவேனல்லேன் கனகமாமணி நிறத்தெங்கடவுளானே.
திருக்கோயில் இல்லாத திரு இல் ஊரும் திருவெண்ணீரணியாத திருவீலூரும் பருக்கோடி பத்திமையார் பாடா ஊரும் பாங்கினொடு பல தளிகள் எல்லா ஊரும் பாங்கினொடு பல தளிகள் இல்லா ஊரும் விருப்போடு வெண் சங்கம் ஊதா ஊரும் விதானமும் வெண்கொடியும் இல்லா ஊரும் அருப்போடு மலர்த்திட்டு உண்ணா ஊரும் அவையெல்லாம் ஊரல்ல அடவி காடே. திருநாமம் அஞ்செழுத்தும் செப்பாராகில் தீவண்ணர் திறமொரு கால் பேசாராகில் ஒரு காலும் திருக்கோயில் சூழாராகில் உண்பதன் முன் மலர் பறித்திட்டுண்ணாராகில் அருநோய்கள் கெடவெண்ணீரணியாராகில் அழியற்றார் பிறந்தவாறு ஏதோ எண்ணில் பெருநோய்கள் மிக நலிய பெயர்த்தும் செத்து பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய் நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்து மானாய் மண்ணானாய் மன்னவர்கோர் அமுதம் ஆனாய் மறை நான்கும் ஆனாய் ஆரங்கம் ஆனாய் பொன்னானாய் மணியானாய் போகமானாய் பூமி மேற் புகழ்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எண்ணி நல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. அத்தா உன் அடியேனை அன்பால் ஆர்த்தாய் அருள் நோக்கில் தீர்த்த நீராட்டிக் கொண்டாய் எத்தனையும் அரியை நீ எளியை ஆனாய் என்னை ஆண்டு கொண்டிரங்கி ஏன்று கொண்டாய் பித்தனேன் பேதையேன் பேயேன் நாயேன் பிழைத்தனகள் அத்தனையும் பொறுத்தாயன்றே. இத்தனையும் எம்பரமோ ஐய ஐயோ எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே.
குலம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன் குற்றமே பெரிதுடையேன் கோலமாய நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானி அல்லேன் நல்லாரோடிசைந்திலேன் நடுவே நின்ற விலங்கல்லேன் விலங்கல்லாதொழிந்தேன் அல்லேன் வெறுப்பனவும் மிக பெரிதும் பேச வல்லேன் இளம் பொல்லேன் இறப்பதே ஈய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழை ஏனே. சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளத் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமல்லோம் மாதேவர் கேகாந்தர் அல்லாராகில் அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கை வார் சடை கரந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. கங்கை வார் சடை கரந்தார் கண்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. நாம் வணங்கும் கடவுளாரே. திருச்சிற்றம்பலம். இவ்வளவு அழகான அர்த்தம் பொதிந்துள்ள இந்த பதிகத்தில் இருந்து நாம் கற்றுக்கொண்டது அறிந்தது என்னவென்றால், நமக்கு இருக்கும் ஒரே உறவு சிவபெருமான் மட்டும்தான். அந்த உறவோடு நாம் அன்பு கொண்டு இறை அருளை பெறுவோம். இந்த Shivaayam சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன்ல அற்புதமான பொருளோடு அமைந்த பதிகங்களை நாம் வரிசையாக பயிற்சி பண்ணி இந்த தேவார பயணத்தில் கலந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.